எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூன் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை திங்கட்கிழமை, ஆனி மாதம் பத்தாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. எமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி திருதியை பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று திருவோண விரதம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று கவிஞர் கண்ணதாசன் பிறந்த நாள். ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் நலம், மிதுனம் பயம், கடகம் பரிவு, சிம்மம் ஆசை, கன்னி வாழ்வு, துலாம் பரிசு, விருச்சிகம் செலவு, தனுசு தனம், மகரம் ஆர்வம், கும்பம் தெளிவு, மீனம் உறுதி. மருத்துவக் குறிப்பு: சீரகத்தை வறுத்துப் பொடி செய்து மோரில் கலந்து சாப்பிட வயிற்று நோய் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: ஊக்கமுள்ள மனிதன் தன் கடமையை செய்ய தவறமாட்டான்.